ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் Queen bees habib. இன்றைக்கி எங்கள் கடையில் உள்ள கல் தோடு கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். கல்யாண சீசன்னாலே கல் தோடு போட்டால் தாங்க அழகாக இருக்கும். அதுதான் முகத்துக்கு எடுப்பாகவும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா முந்திலிருந்தே ட்ரெடிஷ்னலாக உள்ள டிசைனு, சரத்தோடுன்னு சொல்லுவோம். இதோட விலை நானூற்றி எண்பதுங்க. அதுக்கடுத்து இந்த தோடு பார்த்தீங்கன்னாக்கும் இது இப்போ புதுசாக வந்திருக்கு. ஒரு மாதிரி பெற மாதிரி மாடல் வச்சு உள்ளக்க ஒரு பூ தொங்குறது மாதிரி. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபது. என்னடா விலை கொஞ்சம் கூட தெரியுது அப்படின்னு யோசிக்காதீங்க. இதெல்லாம் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி. இதெல்லாம் நீங்கள் ஒரு தடவை வாங்கி வச்சாலே போதுங்க, காலத்துக்கும் அது பாட்டுக்கு அப்படியே இருக்கும், கருக்காது, ஒன்றுமே செய்யாதுங்க. அப்படியே புதுசு மங்காமல் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்கடுத்த தோடு பார்த்தீங்கன்னாக்கும் இது ஒரு அடுக்கடுக்காக உள்ள ஒரு இதுங்க. இதை பார்த்தீங்கன்னா கீழே வந்து முத்து தொங்குது, பியல் தொங்குது. அதுக்கடுத்து இதோட விலை பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது. இது ஒரு டெம்பிள் டிசைன் சொல்லி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இதில் ஒரு ரூபி ஸ்டோன் மாதிரி வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப குட்டி குட்டியாக பொடிக்கல் வச்சதுனால ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கடுத்து இதை பார்த்தீங்கன்னாக்கும் அடுக்கடுக்காக ஒரு இலை மாடல் வருதுங்க. நல்லா பா முகம் நிறந்தாப்புல இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி உள்ள தோடுங்க இது. இதை போட்டிங்கனாலே போதும், இது ஒரு தோடு போட்டாலே நீங்கள் அவ்வளோ நகை போட்டது மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு புதுசாக வந்த மாடலுங்க. கீழே ஜிமிக்கி மாதிரியும் மேலே வந்து ஒரு ஆர்ச் மாதிரி, அதுக்கு மேலே ஒரு லீஃப் மாதிரி வச்சுருக்கு. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக ரொம்ப ரிச் லுக்கில் இருக்குங்க. குட்டி குட்டி ஸ்டோன் வர்றதுனால பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த மாதிரி இதுகள்லாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கனாக்கா ஒரு தடவை வாங்கி வச்சாலே போதும். இதை நீங்கள் வந்து எவ்ரி டைம் எப்போனாலும் யூஸ் பண்ணிக்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.